ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஹல்லேலூயா சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் ஹல்லேலூயா. நான் ஏற்கனவே ஆராதனையிலே சொன்ன இந்த நாள் என்ன நாள்? இந்த நாள் என்ன நாள்? பெந்தேகோஸ்தே நாள். அவன் பெந்தேகோஸ்தே நாள் அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். நம்ம ஊரில் நம்ம சபைகளில் எல்லா சபைகள்லையும் அந்த பெந்தேகோஸ்தே நாள் என்பதை நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த பெந்தேகோஸ்தே ஞாயிற்று, இந்த நாள் வந்து அட்வென்ட் சண்டே, இந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாக சொல்லிகிட்டே இருப்போம். அதாவது இந்த பெந்தேகோஸ்தே நாள் என்பது பழைய ஏற்பாட்டில் நம்ம தேவன் சொன்ன சில பண்டிகைகளில் ஒரு முக்கியமான பண்டிகை. அந்த சேர்ப்பின் பண்டிகை, அறுப்பின் பண்டிகை பல விதத்தில் சொல்லுவாங்க. ஆனால் புதிய ஏற்பாடில் பார்க்கும் பொழுது அந்த யூதர்கள் என்ன செய்தாங்க? அதை தங்களுடைய முறைமையின்படி அதை அனுசரித்து வந்தார்கள் ஒவ்வொரு முறை இல்லையா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்த நாட்கள் என்ன பண்டிகை நடந்தது? என்ன பண்டிகை? குட் ஃப்ரைடே, அப்படிதானே? பஸ்கா பண்டிகை. ஹல்லேலூயா. பஸ்கா பண்டிகை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை குறிக்கிறதான நாட்கள் பஸ்கா பண்டிகை. நமக்கு தெரிஞ்சதுன்னா குட் ஃப்ரைடே, உயிர்த்தெழுதல் நாள் இப்படி சொல்லுவோம். ஆனால் அது இல்லை. ஆண்டவர் அந்த நாட்களிலே ஒரு ஆட்டுக்குட்டியை போல அவர் மரித்தார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வருவதற்கு முன்பதாக ஒரு பஸ்கா பண்டிகையை அனுசரித்தார்களோ, அதே போல் புதிய ஏற்பாட்டில் பஸ்கா பண்டிகையை அங்கங்கே நம்ம அவர்கள் அனுசரித்ததை நாம் பார்க்கிறோம். அப்படியாக இந்த பஸ்கா பண்டிகை முடிந்து எத்தனாவது நாள் இந்த பெந்தேகோஸ்தே பண்டிகை வரும்? 50வது நாள். அப்போ இந்த பெந்தேகோஸ்தே அப்படின்னா என்ன அர்த்தம்? பெந்தேகோஸ்தேனா என்ன அர்த்தம்? 50ன்னு அர்த்தம்.
இன்றைக்கு உங்களுக்கு இந்த பெந்தெகோஸ்தே அனுபவம் தாருமே அப்படின்னு நம்ம பாட்டு பாடணும். அப்போ அந்த பெந்தெகோஸ்தே நாளில் என்ன நடந்தது அதுதான் முக்கியம். அந்த பேர் முக்கியம் இல்லை. இன்னைக்கு நீங்கள் பெந்தெகோஸ்தேன்னு நீங்கள் கிரேக்கில் சொல்லாட்டா உங்களுக்கு 50ன்னு சொல்லிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் இந்த வேர்டை காட்டோன்னே பாஸ்டர் எனக்கு தெரியும் இவர் பெந்தெகோஸ்தே ஆக்கும். இங்கே bible இல் சொன்னதான் நான் சொல்கிறேன். நான் பெந்தெகோஸ்தே கிடையாது, நான் 50 கிடையாது. எனக்கு எவ்வளவு 50 விட குறவு தான். ஒரு அல்லையா சொல்லுங்கள். எல்லாரும் ஆமாம், பெந்தெகோஸ்தேன்னு சொன்னால் ஒரு அலர்ஜி, பெந்தெகோஸ்தேன்னு சொன்னாலே ஒரு அலர்ஜி. கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு பண்டிகை தான் பெந்தெகோஸ்தே பண்டிகை. அந்த பெந்தெகோஸ்தே நாளில் சீஷர்கள் எல்லாரும் கூடி வந்த பொழுது பரிசுத்த ஆவியானவரை தேவன் இந்த பூலோகத்திற்கு அனுப்பினார். அதனால அந்த நாளில் பரிசுத்த ஆவியானவரை பெற்ற ஒரு அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு சீஷர்கள் சபையை ஸ்தாபித்தார்கள். எங்கேயாவது எபேசு பெந்தெகோஸ்தே சபைன்னு இருக்குதா? அதுக்கான எந்த பெந்தெகோஸ்தே சபை தாத்து பேசுகிறேன்னு நினைக்காதீங்க தயவு செய்து. அப்படி இல்லை, நான் வேதத்தை பேசுகிறேன். எங்கேயாவது பவுல் போய் கலாத்தியாவில் ஒரு சபையை ஸ்தாபித்த உடனே இந்த சபை கலாத்தியா பெந்தெகோஸ்தே சபை அப்படின்னு எங்கேயாவது இருக்கா? First Pentecostal Church of Galatia அப்படின்னு எங்கேயாவது இருக்குதா bible இல்? அதில் இன்னொருத்தர் வருவார், ஏ ஃபஸ்ட்டு நம்ம போட்டாங்க, நம்ம செகண்டு போடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எங்கேயாவது இருக்கா? இல்லை. நம்ம வேதாகமத்தை பார்க்கும் பொழுது அப்படிப்பட்டதான பேர்கள் கிடையாது. நம்ம தப்பாக நினச்சிட்டு என்ன செய்கிறோம், ஒரு சபையை நம்ம விலக்கி வச்சிடுறோம். அந்த சைடு போகாத, அங்கே போனானா உன்னைய அப்படி ஆக்கிடுவாங்க, இப்படி ஆக்கிடுவாங்க, நகையை கலத்திடுவாங்க. நகையை கலத்துறாங்க திருடனா நாங்களாம். நிறைய பேர் அப்படி தான் நினைக்கிறாங்க, நகையை கலத்திட்டு விட்டுருவாங்க அப்படின்னு. ஏங்க நகையை கலத்துறது உங்கள் விருப்பம், ஒரு அலியா சொல்லுங்கள். நகையை போட்டால் என்ன போடாட்டா எனக்கு என்ன, ஒரு அலியா சொல்லுங்கள். அது உங்கள் காதில் இருக்குது. உங்களுக்கு காது இழுக்குதுன்னா நான் ஒன்றும் சொல்ல முடியும். எங்கள் பாட்டிக்கு பாம்படம் அப்படி தாந்துட்டு இருக்கும், இந்த சைடில் இந்த சைடில். எங்கள் தங்கச்சி போயிட்டு பாட்டி இந்த பாம்படம் எனக்கு ஒரு பாம்படம் தந்துடுவீங்களா? அவங்க கடைசியில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. போகும்போது அவளுக்கு பாம்படமா இப்படி. அவள் அமெரிக்காவில் இருக்கிறான், அவன் என் தங்கச்சி. அவங்களுக்கு என்னது ஒரு பாம்படம் பாட்டி கொடுத்தாங்க அப்படின்னு பத்திரமா கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கு காதில் நீங்கள் எதை போடுங்க, கழுத்தில் எதை போடுங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆவியானவரால் நடத்தப்படுகிறோமா? விசுவாசிங்கிறோம் இல்லையா சொல்லுங்க. ஹல்லேலூயா. நகை போடாதவங்க நல்லவங்கன்னு நான் சொல்ல போகிறதில்ல, நகை போட்டவங்க கெட்டவங்கன்னு நான் சொல்ல போகிறதில்ல. அதனால நான் யாரையும் குறையாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டிலேயே போடாமல் இருக்கிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை. அதனால நிறைய பேர் போய் சர்ச்சை போய் பார்த்துட்டு, சர்ச்சில் வந்து போய் பார்த்தோம் பாஸ்டர், அதில் எபவுட்டுன்னு போட்டிருக்குது, உங்கள் படத்தை பார்த்தோம், அந்த சிஸ்டர் ஒரு நகையுமே போடலை, அப்போ இந்த சபை பெந்தெகோஸ்தே சபை தான் அப்படின்னு நாங்கள் வரவே இல்லை பாஸ்டர் இந்த சபைக்கு. அதுக்கு பிறகு சரி போய் பார்ப்போமே அப்படின்னு நாங்கள் வந்தோம். பார்த்தா இது வந்து எங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஆள் இல்லையா சொல்லுவோமா?
எப்படி அல்லேலூயா சொல்லுவோமா? அதுன்னு சொல்ல மாட்டீங்களா? உங்களுக்கு நல்லது தானே சொல்கிறேன். அல்லேலூயா. அப்போ நான் என்ன சொல்ல வரேன், கர்த்தருடைய பிள்ளைகளே, பெந்தேகோஸ்தே என்பது ஒரு அலர்ஜிக்குரிய வார்த்தை இல்லை. சிலவங்களுக்கு ஸ்தோத்திரம்னு சொன்னாலே என்ன வரும்? என்ன வரும்? ஆத்திரம் வரும். அல்லேலூயா சொல்லுங்க. ஸ்தோத்திரம் சொன்னா அவன் அல்லேலூயா கூட்டக்காரன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏங்க அல்லேலூயானா என்ன? அல்லேலூயானா என்ன? பரலோகத்தில் போய் நம்ம அல்லேலூயான்னு தான் சொல்ல போகிறோம். ரஷ்யன் அங்கேருந்து வருவான், வந்தவொடனே உங்களை பார்த்து அல்லேலூயான்னு சொல்லுவான். என்னடா இவன் நம்ம பாஷையை பேசுகிறானே இல்லை, அந்த அல்லேலூயா பாஷை ஹெவன்லி லாங்குவேஜ், எல்லாருக்கும் அது தேவை, எல்லாருக்கும் அது பொருத்தமானது, எல்லாருக்கும் அது என்னது சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அதுதான் அல்லேலூயா. நம்ம ஆங்கில வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா பிரைஸ் the லார்டுன்னு இருக்கும் சில டிரான்ஸ்லேஷனில் அல்லேலூயா, தமிழில் அல்லேலூயா கர்த்தரை துதியுங்கள் அப்படின்னு தான் இருக்குது இல்லையா? அப்போ நம்ம என்ன, இது bible வேர்டு இதெல்லாம். அதனால் நம்ம முதல்ல வந்து உங்களுக்கு இந்த வசனத்தை கேட்கும் முன்னால் கொஞ்சம் மனசை கொஞ்சம் சரிப்படுத்தி திடப்படுத்திக்கணும். ஏன்னா இடையிலே எழுப்பி போயிடக்கூடாது பாருங்க. ஏதோ தொடங்கும் போதே நம்ம ஒன்று சொல்லி கொஞ்சம் உட்கார வச்சு, இந்த பாருங்க கொஞ்சம் பல்ல காமிங்க அப்படி கொஞ்சம் கொஞ்சம் குத்துவோம், ரத்தம் வரும், ஆனால் கவலைப்படாதீங்க, நாங்கள் என்ன வச்சா சுன்னு சக்கு பண்ணி எடுத்துருவோம், அப்புறம் கழுவுவோம், அப்படி பண்ணுவோம். அப்படி டாக்டர் சொல்லி தந்தால் தான் நீங்கள் கொஞ்சம் பல்ல கொடுத்துட்டு இருப்பீங்க, இல்லாட்டி கழுத்தை வெட்டிடுவாரா பல்ல வெட்டுவாரா எங்கன்னு கொஞ்சம் பயமாக இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை சில வார்த்தைகளை வசனத்தின்படி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது, சரியா? உங்கள் வேதாகமத்தில் இருக்கிற அதே வார்த்தை தான் நானும் வாசிக்க போகிறேன். ஓகே. அப்போ இந்த பெந்தேகோஸ்தே இந்த நாள் முக்கியமான ஒரு நாள், சபை பிறந்த நாள். விசுவாசிக்கிற சொல்லுங்க. அது வரைக்கும் அந்த சபை என்பது இல்லாமல் இல்லை, கூட்டம் கூட்டமாக இருந்தது. ஆனால் அந்த சபை என்கிறதான எக்லீஷியா. எக்லீஷியானா என்னது? கிரேக்க பதத்தில் எக்லீஷியா என்று சொன்னால் ஆராதனைக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் கூடுகிற ஒரு கூட்டம் என்ற அர்த்தம். அல்லேலூயா. அதுதான் காங்கிரிகேஷன் என்று பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் அது சபை என்ன, சபை நாளுக்கு நாள் பெருகினது என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. அப்போ அந்த சபை என்றதான வார்த்தை சமீபத்தில் ஒரு சகோதரன் பேசும்போது என்கிட்ட சொன்னார், பாஸ்டர் இப்போ யாருமே என்கிட்ட பேசுறதில்ல பாஸ்டர், என்னாச்சு, நான் இப்போ சபைக்கு போகிறோம்ல பாஸ்டர், அதனால. அப்போ அவங்கெல்லாம் எங்கே போகிறாங்க? அவங்களும் கிறிஸ்தவங்க தான், அவங்களும் இவங்க வீட்டில் உள்ளவங்களும் கிறிஸ்தவங்க தான். ஆனால் அவன் வேற ஏதோ ஒரு சொல்கிறேன், நான் சொல்ல விரும்பலை. அது அவன் தன் தம்பி சொன்னது சபைக்கு நான் போகிறதுனால அப்படின்னா, சபை என்பது எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஐக்கியத்தின் ஒரு ஆராதனையின் ஒரு கூட்டம். ஒரு ஆள் சொல்லுங்க சொன்னல, பழைய ஏற்பாடு எப்படி இருந்தது? காங்கிரிகேஷன். புதிய ஏற்பாடு எப்படி? ஐ மீன் சபை. அது தமிழில் சபை என்றாலும் கிரேக்க பதத்தில் எப்படி? எக்லீஷியா.
எக்லீஷியா. ஆமென் சொல்லுங்க, எக்லீஷியா. இந்த எக்லீஷியா ஸ்பானிஷ் லாங்குவேஜ்ல அதே விஷயம் தான், அதே வேர்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ பாருங்க, இந்த சபை பிறந்த நாள் இது பெந்தேகோஸ்தே நாள். அல்லேலூயா. சபை பிறந்த நாள் என்று சொன்னால் ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், இயேசு கிறிஸ்து உலகத்தை விட்டு கடந்த பின்பு இந்த அப்போஸ்தலர்கள், ஆதி அப்போஸ்தலர்கள் ஜனங்களை ஒன்று கூட்டி ஒரு குழுவாக ஒரு இடத்திலே கூடி வர செய்து அவர்களுக்கு சத்தியத்தை சொல்லி அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அவர் இரட்சகர், அவர் ஒருவரே மேசியா என்று சொல்வதற்கு ஒரு கூட்டம் இருந்தது பாருங்க. அதுதான் அந்த சபை, அதுதான் அந்த எக்லீஷியா. அப்ப இந்த உலகத்தில் இருக்கிற நீங்களும் நானும் இந்த எக்லீஷியா யார் யார் இந்த பெந்தேகோஸ்தேன் அனுபவத்தை விசுவாசிக்கிறார்களோ அவங்க தான் இந்த வேதாகமத்தை என்னது முற்றிலுமாக அவன் ஏற்றுக்கொள்கிறவர்கள் என்று சொல்ல முடியும். இப்போ நான் அந்த பெந்தேகோஸ்தே என்றதான நாள் வந்த பொழுது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்தார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஒரு அனுபவம் நமக்கு வேணும். நம்ம இன்றைக்கு அந்த பெந்தேகோஸ்தே நாளை நம்ம என்ன செய்கிறோம், நினைவு கூறுகிறோம். அந்த பெந்தேகோஸ்தே நாளை என்ன நடந்தது என்பதை நம்ம பார்க்க போகிறோம். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாயிற்று. அப்போ பெந்தேகோஸ்தே நாளில் முதல்ல என்ன நடந்தது? பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாக என்ன செய்தது? ஒரு முழக்கம். முழக்கம்னா எப்படி? முழக்கம்னா என்னது? முழக்கம்னா என்னது? சத்தமா பேசுறது தானே, சத்தம் வைக்கிறது தான் முழக்கம். இல்லையா? தமிழ் வேர்டு முழக்கம். இங்கிலீஷில் என்ன போட்டிருக்குது பார்த்தீங்கன்னா, தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம அந்த முழக்கம் என்றதான பதத்தை நம்ம சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. நிரப்பிட்டு சொல்லுங்க, நிரப்பிற்று. இன்றைக்கு இந்த வீடு எங்க இருக்குது? அந்த மேலறை வீடு எருசலேமில் இருக்குதா? அங்க இல்லைங்க. இந்த சரீரம் தான் அவருடைய வீடு. ஹalleluya. It is the house of the Lord. Hallelujah. உங்கள் சரீரம் தேவனுடைய ஆலயம், உங்கள் சரீரம் தேவனுடைய வீடு. அதுதான் தேவன் தங்குகிற இடம் தான் தேவனுடைய ஆலயம். அப்ப இந்த சரீரம் என்ன இருக்குது? அது வீடா இருக்குது. இந்த வீட்டுக்குள்ள என்ன நிரப்பணும்? பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை வானத்திலிருந்து இறங்கி வந்து இந்த வீடை நிரப்பணும். அல்லேலூயா. அதுதான் நம்ம பாடணும். ஆண்டவரே, இந்த வீடு நிரப்பப்படும் பொழுது இந்த வீடு ஆகிய என்னுடைய சரீரத்தில், என்னுடைய புத்தியில ஒரு மாற்றம் உண்டாகும், என்னுடைய பார்வையில் ஒரு மாற்றம் உண்டாகும், என்னுடைய செயலில ஒரு மாற்றம் உண்டாகும். அது வரைக்கும் நான் இருந்தது போல இல்லாதபடிக்கு என்னுடைய வார்த்தையில மாற்றம் உண்டாகும். விசுவாசிக்கிறீங்களா? அதை தான் இந்த இடத்துல வாசிக்கிறோம். அதுதான் வீடு முழுவதையும் நிரப்பிற்று, அல்லாமலும் அக்னிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அப்போ புதிய ஏற்பாட்டில் இந்த பரிசுத்த ஆவியானவருடைய குறித்ததான சில அடையாளங்களை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று கரையேறின பொழுது பரிசுத்த ஆவியானவர் எப்படி வந்து இறங்கினார்? எந்த அடையாளத்தில் எப்படி இறங்கினாருன்னா, சல்லுன்னு இறங்குனாரா, ஜூன்னு இறங்குனாரா அப்படி சொல்லலை. எந்த வடிவில் இறங்கினார்? புறாவை போல இறங்கினார். ஆனால் பெந்தெகோஸ்தே நாளுக்கு பிறகு ஆவியானவர் எப்படி இறங்கினாரு? அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. இது அக்கினிமயமான. இந்த பாருங்க, அட்லாண்டா தமிழ் சர்ச்சில் மேலே எப்படி இருக்குது? பின்னாடி அந்த சிலுவைக்கு பின்னால் என்ன இருக்குது? என்ன இருக்குது பாருங்க, என்ன இருக்குது? ஒரு விளக்கு எரியுதா அப்படி சொல்லாதீங்க. இது அக்னியுடைய ஃப்ளேம். ஹல்லேலூயா. இது இந்த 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 லோகோ டிசைன் பண்ணும்போது நம்ம சபை, சொந்த சபை, முதல்ல நமக்கு இன்னொரு லோகோ இருந்தது. அதில் ஒரு புறா இருக்கும். அதில் என்னது? புறா இருக்கணும். ஏன்னா புறா இருந்தது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சபைகள் ஆண்டவருடைய பரிசுத்தாவினால் நிரப்பப்படும் பொழுது அங்கே என்ன வந்தது? அக்னி தான் வந்தது. அக்னிமயமான நாவுகள் பார்த்தீங்களா? ஒவ்வொன்றும் அந்த டங்கு மாதிரி இருக்கா இல்லையா? ஒவ்வொரு ரெட் இருக்குது, ஃப்ளேமு, அது ஆரஞ்சு இருக்குது, எல்லாமே இருக்குதான். அதனால தான் இந்த மாதிரி நம்முடைய வார்த்தையின்படி தான் அதை வச்சுருக்கிறோம். இப்போ சிலவங்க நினைப்பாங்க, புறா இருக்கணும், ஒரு bible இருக்கணும். புறா இருந்தது உண்மைதான். ஆனால் எப்பொழுதும் புறாவோடு நம்ம என்ன கூடாது? அமைதியாக இருக்கக்கூடாது. அக்னிமயமான நாவுகளால் நிரப்பப்பட்டவர்களாக நம்ம எப்படி இருக்கணும்? அக்னி உங்களால் தொட்டுடுச்சுன்னா என்ன செய்வீங்க? அக்னி தொட்டோன்னே, தப்ப சூப்பராக இருக்குது, நல்லா தொடுது, இன்னும் கொஞ்சம் தொட்டு வைப்போமே, நல்லா இருக்குது, காதை வச்சு பார்ப்போமே, அப்படி பண்ணுவோமா? ஐயோ அப்படி பண்ணுவோமா இல்லையா? ஒரு ஷாக், ஒரு ஒரு நம்ம நம்மளை அறியாமலே ஒரு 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 மாற்றுதல் ஒரு மாறுதல் உண்டாகிறது. அது பிறகு கர்த்தருடைய பிள்ளைகளை இன்றைக்கு அப்படி தான் ஆவியானவர் நமக்குள்ளே வரும் பொழுது நமக்குள்ள அநேக வித்தியாசத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அதுதான் பழைய அப்போஸ்தலர்களுடைய நாட்களில் நடந்தது. அப்போ இந்த ஆவியானவர் பழைய ஏற்பாட்டில் இருந்தாரா? இருந்தார். நீங்கள் நிறைய வசனத்தை நீங்கள் தெரியும், நீங்கள் நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஆனால் சில இடங்களில் நம்ம பார்க்கும் பொழுது நம்ம எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் மூலமாக அந்த பகுதியை நான் உங்களுக்கு விளக்கி தர விரும்புகிறேன். ஆவியானவர் பழைய ஏற்பாட்டில் எப்படி இருந்தார்? 4 நிலைகளில் இந்த பரிசுத்த ஆவியானவருடைய காரியத்தை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். ஏன்னா 4 நிலைகள், there are 4 stages. 4 நிலைகள் என்று சொல்லும் பொழுது முதலாவது நிலை வாசிப்போம். எசேக்கியேல் 47ஆம் அதிகாரம் 3வது வசனம். இன்றைக்கு சபையில் 4 நிலைகளில் உள்ள மக்கள் இருக்கிறார்கள். எல்லா சபைகளிலும் இருக்காங்க. அது எந்த பேர் போட்டிருந்த சபையாக இருந்தாலும் பரவாயில்லை, அங்கேயும் எங்கே இருக்காங்க? 4 நிலைகளில் உள்ள மக்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு முதல் நிலையை நம்ம பார்க்கும் பொழுது பாருங்க, அந்த புருஷன் வாசிப்போம்.
அந்த புருஷன் தமது கையில் நூலை பிடித்து கொண்டு கிழக்கே புறப்படுகையில் 1000 முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார்.
1000 முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார். இதெல்லாம் நான் வேகமாக போக போகிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் மாத்திரம் சொல்கிறேன். 1000 சொல்லுங்க, 1000 1000.
தண்ணீர்
இப்போ 50லேருந்து எங்கே போயிருக்கிறோம்? 1000. அப்போ ஸ்டார்டிங்கில் நம்ம என்ன, ஆவியானவர் நமக்குள்ளே வரும்பொழுது தான் நம்ம அவரை ஏற்றுக்கொள்கிறோம். ஆவியானவர் நமக்குள்ளே வரும்பொழுது தான் நம்முடைய மனதை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் நமக்குள்ளே வரும்பொழுது தான் நம்ம என்ன செய்கிறோம், ஆண்டவருடைய அந்த அன்பை ருசித்து பார்க்கிறோம். அது வரைக்கும் நம்ம மண்ணாங்கட்டி மாதிரி தான் இருப்போம். மண்ணாங்கட்டினா என்ன? புத்தி இல்லாத ஒரு மனுஷன் எப்படி இருப்பான்? அப்படி தான். ஆண்டவர் மண்ணினால நம்ம உருவாக்கினார். அதனால நான் மண்ணாங்கட்டி நான் சொல்லுவேன். அது சொல்லுவேன். ஒரு பாட்டு உண்டு, மண்ணாங்கட்டி மாப்பிள்ளை. அருமையான ஒரு போதகர் பாவம் கொரோனாவில் இறந்து போயிட்டார். அவர் எழுதினது மண்ணாங்கட்டி மாப்பிள்ளையும் எலும்பு மணவாட்டியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. தம்பி டேனியல் கித்தின் அவங்க வச்சுருக்காங்க அந்த பாட்டு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், அப்படி தான் நம்ம இருந்திருப்போம். ஆனால் ஆவியானவர் நமக்குள்ளே வரும்பொழுது நமக்குள்ள ஒரு மாற்றத்தை நம்ம காண முடியும். அல்லேலூயா. அது வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னேன், ஆவி இல்லாத சரீரம் எப்படி இருக்கும்? செத்ததாக இருக்கும். இப்போ நமக்குள்ள ஒரு ஆவி வருகிறது. அப்போ தான் நம்ம உண்மையாகவே அந்த ரெண்டாவது குமாரனை போல திரும்பி அப்பா வீட்டுக்கு திரும்பி வருகிறோம். அப்போ முதலாவது அதுக்கு வரணும்னா 1000 முழம் என்ன செய்யணும், நடந்து போகை அந்த தண்ணீர் எங்கே இருந்ததுதான்? கணுக்கால் அளவு இருந்ததுதான். கணுக்கால் அளவு. ஆமீன். கணுக்கால்னா என்ன அர்த்தம்? ஆங்கிள் அப்படின்னு போட்டிருக்குது. எப்படி? ஆங்கிள், ANKLES, angle. கணுக்கால் அளவு தான். 1000 முழம் நடந்து போனாலும் எவ்வளவு ஒரு கணுக்கால். இன்றைக்கு சிலருடைய ஆவிக்குரிய அனுபவம் கணுக்கால் அளவு தான் இருக்குது. கணுக்கால் அளவு தான் இருக்குது. அப்படின்னா கணுக்கால் அளவுனா என்ன தெரியுமா? அதாவது நம்ம நல்ல வெயிலில் நடந்து போயிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல ஒரு நல்ல தண்ணி வந்துருச்சு. போய் காலை வந்து அப்படி வச்ச உடனே அந்த காலை வந்து எப்படி ஆகுது, அப்படி ஜில்லுன்னு நமக்கு உடம்பெல்லாம் ஒரு உணர்வை கொடுக்குது. அந்த காலில் அந்த ஈரப்பதன் படும் பொழுது, அந்த தண்ணீர் படும் பொழுது அது கொஞ்சம் நல்ல ஜில்லுன்னு நமக்கு இருக்குது, ஒரு மாற்றம் வருதா? அதுதான் சிலருடைய அனுபவம். சிலருடைய ஆவிக்குரிய அனுபவம் என்ன? அந்த கணுக்கால் அளவோடு கூட ஜில்லுன்னு இருந்தது, அழகாக இருந்தது, அதோட இருந்துச்சு. ஆனால் அதுக்கு மேலே போகணுமா? வேண்டாம் வேண்டாம், எங்கள் தாத்தா அதெல்லாம் என்ன செய்யலை, ஏற்றுக்கொள்ளலை, நானும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்படி இல்லைங்க. அடுத்ததாக இவன் அந்த கணுக்கால் அளவோடு நின்று விடவில்லை. அடுத்ததாக எங்கே போகிறான்? அடுத்த வசனம், 4வது வசனம் என்ன சொல்லுது?
அங்கே தண்ணீர் முழங்கால் அளவாயிருந்தது.
முழங்கால் அளவு. தேங்க்யூ. அந்த தான் வேணும். அந்த போர்ஷனை படித்தா நமக்கு போதும். முழங்கால் அளவு. அடுத்தது 1000 முழம் போகிறாங்க. 1000 முழம் போன பிறகு கணுக்கால் அளவு இருந்தது, முழங்கால் அளவு. இன்றைக்கு ஆவியானவர் உங்களுக்குள்ள வரும் பொழுது நீங்கள் முழங்கால் அளவுல சில மக்கள் இருக்கிறாங்க. இந்த முழங்கால் நமக்கு தேவைதான், தேவையில்லைன்னு சொல்லலை. கணுக்கால் அளவு நமக்கு தேவைதான், ஆனால் அங்கேயே நின்றக்கூடாது. இங்கே மனுபுத்திரனை அந்த புருஷன் அழைத்து செல்கிறார். ஒவ்வொரு 1000 அடியும் 1000 முழமும் கொண்டு செல்லும் பொழுது அவன் ஒரு புதிய அனுபவத்திற்குள்ளே செல்கிறான். முதலாவது கணுக்கால் அளவு, இரண்டாவது முழங்கால் அளவு. முழங்கால் என்பதால் என்ன? சிலவங்க நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுவாங்க. அல்லேலூயா. முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுவாங்க. உபத்திரம் வரும்பொழுது, கஷ்டம் வரும்பொழுது, பாடுகள் வரும்பொழுது அவங்க துவண்டு போக மாட்டாங்க, முழங்கால நின்று ஜெபம் பண்ணுவாங்க. நல்லது தான், வேண்டான்னு சொல்லலை. அப்போ அடுத்தது என்ன, அந்த முழங்காலில் நின்று யார் ஜெபம் பண்ணா? ஸ்தேவானை பார்க்கும் பொழுது நாம் ஆதியாகமத்தின் புத்தகம் 7வது அதிகாரம் 55, 56 வசனங்களை வாசிக்கும் பொழுது அந்த பகைஞர்களெல்லாம் கல் எறிகிறார்கள். அப்பொழுது அவன் முழங்கால் படியிட்டு அண்ணாந்து பார்க்கும் பொழுது அவன் யாரை பார்க்கிறான்? தேவனை பார்க்கிறான். இன்னைக்கு நீங்களும் நானும் உங்களுக்கு உபத்திரவங்கள் வரும்பொழுது, கஷ்டங்கள் வரும்பொழுது, பாடுகள் வரும்பொழுது முழங்கால் படியிடுகிறீர்கள், நல்லதுதான். ஆனால் அந்த வேளையில் ஆண்டவரை பார்க்குறீங்களா? அதோடு நின்று விடாதீங்க, அதோட நின்று விடாதீர்கள். முழங்கால் அளவு, முழங்காலில் பார்க்கும்பொழுது இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? கெத்செமனே தோட்டத்தில் போய் முழங்காலில் நின்று என்ன செய்தார்? ஊக்கமாக ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். அவன் தானியேல் முழங்கால் படியிட்டு எருசலேமுக்கு நேராக ஒவ்வொரு நாளும் 3 முறை ஜெபித்தான் என்று பார்க்கிறோம். எங்கே? தானியேல் 6:10 வாசிக்கிறோம். இப்படி பலவிதமான அனுபவங்கள் முழங்கால் அனுபவத்தை குறிக்கிறது. நீங்கள் நல்ல ஜெபிக்கிற வீரர்களாக இருக்கிறீர்கள், ஜெபிக்கிறவர்கள். ஆனால் உங்களுக்குள்ள இல்லை இன்னும் இந்த ஆவியினுடைய பரிபூர்ணம் வரவில்லை, ஆவியினுடைய முழுமையான ஒரு அனுபவம் வரவில்லை. மூன்றாவது ஒரு அளவு என்னது? இடுப்பளவு. இடுப்பளவு என்று சொன்னால் இவங்க ஜெபிக்கிறவங்க தான். அங்கே முழங்கால் அனுபவம் முடிஞ்சிருச்சு, எங்கே வந்துட்டாங்க? இடுப்பளவு. இடுப்பில் என்ன செய்யணும்? கெட்டிட்டு வருவாங்க. என்னன்னா தமிழில் சொல்லுவாங்களா, என்ன கட்டான், என்ன பண்ணிட்டாங்க? தமிழில் சொல்லுவாங்க, வரிஞ்சு கட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு தைரியம் வருகிறது, அவனுக்கு ஒரு உற்சாகம் வருகிறது. அவன் அந்த இடுப்பளவு ஒரு அளவு வரும் பொழுது அவன் எதையும் நான் சந்திக்கிற ஆயத்தம் என்று சொல்லி அவன் என்ன செய்கிறான்? அவன் துணிந்து நிற்கிறான். காரணம், தேவன் அவனோடு கூட இருக்கிறார், தேவன் அவனை பலப்படுத்துகிறார், தேவன் அவனை யுத்தத்திற்கென்று பழக்குவிக்கிறார் என்றதான ஒரு அனுபவத்துக்குள்ளே வருகிறான். பாருங்க, அடுத்ததாக இதை குறித்து வாசிக்கும் பொழுது ஆகாப் ராஜா ரதத்தில் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா எலியா அந்த ரதத்திற்கு முன்பதாக அவன் ஓடுகிறதை நாம் பார்க்கிறோம். எப்படி? அறையை கட்டிக்கொண்டு அந்த ஆகாபின் ரதத்திற்கு முன்பதாக அவன் ஓடுகிறான். ரதமே கிட்டத்தட்ட 6-7 குதிரை இருக்கும். அந்த அட்லீஸ்ட் மல்டிபிள், சில குதிரை, சில ரதம் சின்ன ரதமாக இருக்கலாம், 2 குதிரையாக இருக்கலாம், சில குதிரை ரதத்தில் 7 குதிரை இருக்கலாம். ஆனால் அந்த ரதத்திற்கு முன்பதாக ஓடுகிறவன். இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது நீங்கள் அறையை கட்டிக்கொண்டு அவனுக்கு முன்பதாக அவனை எதிர்த்து போக உங்களால முடியும். விசுவாசிங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அதற்கு தேவையானது என்னது? இடுப்பளவு. அந்த இடுப்பளவோட நின்றக்கூடாது. ஹல்லேலூயா. தாவீது அந்த கோலியாத்தை ஜெயிக்கிறதற்கு போகிறான். எல்லாரும் பயந்து போய் நிற்கிறாங்க. இவன் நல்ல தைரியத்தோட தன்னுடைய அந்த கவன்களை எடுத்துக்கொண்டு அவன் போய் அந்த கோலியாத்தை என்ன செய்கிறான்? அவன் வீழ்த்தி விடுகிறான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படி நம்முடைய வாழ்க்கையில பிறருக்காக பணிவிடை செய்கிறதான ஒரு அனுபவம்.
பிற மக்களெல்லாம் பயந்து போயிருக்காங்க, நம்ம மாத்திரம் நான் போறேன் அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம்? போய் நிற்கிறோம். இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து அவர் கால்களை கழுவும் பொழுது என்ன செய்தாராம்? யோவான் 13வது அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, யோவான் 13வது அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிக்கும் பொழுது, இயேசு தன் அரையை கட்டி கொண்டு ஒரு துணியை எடுத்தாராம், அரையை கட்டினாராம். அப்புறம் என்ன செய்தாரு? யோவான் 13:4-5 அதை வாசிக்கும் பொழுது என்ன நடக்குது?
போஜனத்தை விட்டெழுந்து
போஜனத்தை விட்டு எழுந்து வஸ்திரங்களை கலத்தி வைத்து ஒரு சீலையை எடுத்து அறையில கட்டி கொண்டு, யாரு?
வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டிக்கொண்டு
இயேசு கிறிஸ்து.
பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டிக்கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார்.
கழுவவும் அப்ப பாருங்க, பணிவிடை செய்கிறதான ஒரு அனுபவம். பிறருக்கு அவர் தாழ்ந்து போகல, அவர் ஒரு பணிவிடை செய்கிறார். இன்றைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம மற்றவங்க நமக்கு தாழ்ந்து போகணும், நான் பெரிய ஆளாக்கும் அப்படி இல்லை. அவர் பெரியவருங்க. யாரு? Is the என்னது? அவர் தான் அந்த மாஸ்டர். அவர் தான் மாஸ்டர், அவர் தான் எஜமான். அந்த மாஸ்டர் வந்து செர்வண்டாக வந்து காலை தழுவுகிறாருங்க எல்லாருடைய காலை. எப்போ? இடுப்பில் கட்டிட்டு. அப்போ இன்றைக்கு நம்ம இடுப்பில் கட்டிட்டு நம்ம யுத்தத்துக்கு போகிறோமா, இல்லது நம்ம பணிவிடை செய்கிறோமா, எல்லாமே அந்த இடுப்பளவில் தான் இருக்குது. மூன்றாவது நான்காவது அனுபவத்தை பார்க்கும் பொழுது நீச்சல் ஆழம். நீச்சல் ஆழம்னு போடலை, ஆனால் தமிழில் என்ன போட்டிருக்குன்னா நீச்சாழ அளவு. என்னது? வாசிப்போம் 5வது வசனம்.
தண்ணீர் நீர்ச்சாளமும் கடக்க முடியாத நதியுமாயிருந்தது.
நீச்சாழமும் கடக்க முடியாத ஒரு அளவு. ஹல்லேலூயா. இதுதான் ஆவியானுடைய நிறைவு. அந்த நம்முடைய வீடு, நம்முடைய சரீரமாகிய வீட்டுக்குள்ள தேவ ஆவியானவர் நம்மை நிரப்பும் பொழுது நம்ம எப்படி இருக்கிறோம்? கடக்கக்கூடாத நதியில நம்ம எப்படி இருக்கிறோம்? நீச்சாளமும் கடக்க முடியாத ஒரு நிலைமையும் நமக்கு வருகிறது. அதுதான் என்ன? அப்ப நீச்சாளமான ஒரு ஆற்றில, ஒரு நதியில நீங்க போய் நின்னீங்கன்னா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? நதி என்ன செய்யும்? அடிச்சிட்டு போயிடும் இல்லையா? அதே போலதான் ஆவியானவர் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. You will go with the flow of the Holy Spirit, right? Hallelujah. அதுதான் அந்த நீச்சாள அளவு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த நீச்சாள அளவு தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு நீச்சாள அளவுன்னு சொன்னா ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஒரு அனுபவம். அதுதான் அந்த பரிசுத்த ஆவியானவருடைய நாட்களில் நடந்தது. பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1வது அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரமேறுவதற்கு முன்பதாக அவர் சொன்ன ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். 1ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது,
அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள்.
ஆமென்.
ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார்.
போதும். அப்ப என்ன சொல்லப்படுகிறது? இயேசு சொன்னாரு, என்ன சொன்னாரு? இயேசு என்ன சொன்னாரு? 4வது வசனத்தில் வாசிக்கிறோம். இதுவரைக்கும் நீங்க ஜலத்தினால ஞானஸ்நானம் பெற்றீங்க, இனிமே பரிசுத்த ஆவியினால ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஹல்லேலூயா.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பெந்தெகோஸ்தே இந்த நாளிலே சீஷர்கள் ஒருமித்து வந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு அக்னிமயமான நாவுகள் போல காணப்பட்டு அவர்கள் மேல் வந்து அமர்ந்ததையும் அந்த இடம் முழுவதையும் அவர் நிரப்பினதையும் நாம் தியானித்தோம். நிச்சயமாக இந்த பரிசுத்த ஆவியானவர் நம் அனைவருக்கும் தேவை. அதற்கு பின்புதான் சபைகளிலே ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். சபைகளிலே உயிர்மீட்சி உண்டாயிற்று. 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அதற்கு பின்பு சபைகள் பெருகினது. எல்லாமே ஆவியானவருக்கு பின்புதான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஆவியானவர் கடந்து வரும் பொழுது நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த பரிசுத்த ஆவியானவரை அறிந்து கொள்ளும்படிக்கு, அவருடைய தன்மைகளை அறிந்து கொள்ளும்படிக்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நீச்சாள அளவு கடந்து சென்று உம்மை ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.